அடுத்து சாவித்ரி நடராஜன்.
இதுலேயே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஸ்டேஜ் ஏறி பல பல வருஷம் ஆச்சு. I'm a little anxious, ஆனால் I I think I give my best.
எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை. எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை. விழியில் கரைந்து விட்டதோ அம்மம்மா, விடியல் அழித்து விட்டதோ. கவிதை தேடி தாருங்கள், இல்லை என் கனவை மீட்டு தாருங்கள். எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை. எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை. சனி தப்ப மப்பதனி சனி தப்ப மப்பதனி சனி தப்ப மப்பதனி திரி கரி கரி சனி. மாலை அந்திகளில் மனதின் சந்துகளில் தொலைந்த முகத்தை மனம் தேடுதே. வெயில் தாரொழுகும் நகர வீதிகளில் மையில் கொண்டு மலர் வாடுதே. மேகம் சிந்தும் இரு துளியின் இடைவெளியில் துருவி துருவி உன்னை தேடுதே. ஓடையும் நுரைகளிலும் தொலைந்த காதலனை உருகி உருகி மனம் தேடுதே. அழகிய திருமுகம் ஒரு தரம் பார்த்தால் அமைதியில் நிறைந்திருப்பேன். நுனி விரல் கொண்டு ஒரு முறை தீண்டு, நூறு முறை பிறந்திருப்பே.
வந்தவுடன் நிலா வந்தவுடன் நிலா வந்ததென்று உள்ளம் துள்ளும். நிழல் கண்டவுடன் நீ என்று இந்த நெஞ்சம் நெஞ்சம் விம்மும். பிறை வந்தவுடன் நிலா வந்தவுடன் நிலா வந்ததென்று உள்ளம் துள்ளும். நிழல் கண்டவுடன் நீ என்று இந்த நெஞ்சம் நெஞ்சம் விம்மும்.
எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை? எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை? ஒரே பார்வையட ஒரே வார்த்தையட ஒரே தொடுதல் மனம் ஏங்குதே. முத்தம் போடும் அந்த மூச்சின் வெப்பம் அதை நித்தம் வேண்டும் என்று ஏங்குதே. வேர்வை பூத்த உந்த சட்டை வாசம் என்று ஒட்டும் என்று மனம் ஏங்குதே. முகம் பூத்திருக்கும் முடியில் ஒன்றிரண்டு குத்தும் இன்பம் கண்ணம் கேட்குதே கேட்குதே. பாறையில் செய்தது என் மனம் என்று தோழிக்கு சொல்லியிருந்தேன். பாறையின் இடுக்கில் வேர்விட்ட கொடியாய் நீ நெஞ்சில் முளைத்து விட்டாய். எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை? எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை?
மற்ற மற்ற நேரம்லாம் சிரிப்பேன், பாடும்போதே டென்ஷன்.
ரொம்ப அருமையாக பாடினீங்க சாவித்ரி, ரொம்ப அருமை. சாவித்ரி நடராஜன் அவங்களுக்கு ஓட் பண்ணணுன்னா நூற்றி அஞ்சு. எல்லா பாட்டும் ப பயங்கர இதாக போய்கிட்டு இருக்கு, போட்டி பயங்கரமாக இருக்குது. எல்லா பாட்டுமே க்ளோஸ் டு my ஹார்ட்டாக இருக்குது. எல்லாம் பார்ப்போம். நூற்றி அஞ்சு சாவித்ரி நடராஜன்.
எனக்கு ஓட் பண்ண போகிற எல்லாருக்கும் thank you very much. தெரியாது வின் பண்ணுவேனானு, but whoever votes for me, heartfelt thank you.
First of all congratulations.
Thank you.
வந்து இந்த அளவுக்கு இது ஒரு பிரேவ் அட்டெம்ப்ட். இந்த சாங் வந்து ஈஸி கிடையாது. பிரேவாக வந்து நீங்கள் இங்கே எடுத்துகிட்டு வந்து டெலிவர் பண்ணதே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் ஆங்ஷியஸாக இருந்தேன்னு சொன்னீங்க, ஆனால் உங்களோட டெலிவரியில் அது தெரியல.
Oh, thanks.
ரொம்ப நல்லா பண்ணீங்க. Good job, great job.